பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாம் வகுக்கும் வாழ்க்கை நெறி. இறைவனோடு மனிதனுக்குள்ள உறவை உருவாக்கி வளர்ப்பதற்கு தகுந்த வழிமுறைகளை வகுத்தளித்து தனி மனித வாழ்விலும் சமூக வாழ்விலும் மேற்சொன்ன உறவு முறையை பலப்படுத்தி வளர்ப்பதற்குரிய ஒரு பயிற்சி திட்டமே இஸ்லாம் என்பதை சென்ற பக்கங்களில் சொன்ன கருத்துகளிலிருந்து தெளிவாய் புரிந்து கொள்ளலாம். இந்த அடிப்படைகளை புரிந்து கொண்ட பின் இஸ்லாம் வகுக்கும் வாழ்க்கை திட்டத்தை நாம் எளிதில் ஆராயலாம். அந்த உறவை மனிதன் தன் உள்ளத்தாலும் உணர்வாலும் ஏற்றுக்கொள்வதன் மூலம் மார்க்கத்தின் தொடக்க நிலையான ஈமான், இறை நம்பிக்கை துவங்குகிறது. வாழ்வின் துறைகள் அனைத்திலும் இறைவனின் விருப்பத்திற்கு ஒருவன் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கின்ற செயல்முறைகளின் மூலம்தான், உண்மையான அடிபணிதலின் மூலம்தான் இஸ்லாம் நிறைவு பெறுகிறது. இஸ்லாம் காட்டுகின்ற வாழ்க்கை திட்டத்தை பற்றி சற்று கண்ணோட்டமிடும் நிலைக்கு இப்போது நாம் வந்துவிட்டோம். இந்த திட்டம் ஒழுக்க முறை திட்டம், ஷரீஅத் என்று கூறப்படுகிறது. திருக்குர்ஆனும் பெருமானார் அவர்களின் வழிமுறைகளும் தான் இத்திட்டத்தின் அடிப்படைகளாகும். இறைவன் அருளிய இறுதி மறையும் இறுதி தூதரின் வழிமுறைகளும் தான் அந்த உண்மையின் கருவூலங்களாய் இன்று நிலைத்திருக்கின்றன. அந்த உண்மையை ஏற்க விரைந்து வருமாறு மனித குலம் முழுவதையும் அவை அறை கூவி அழைக்கின்றன. இறைவன் ஒழுக்கத்துறையில் விரும்பித் தேர்ந்தெடுத்து கொள்ளும் சுதந்திரத்தை மனிதனுக்கு அருளியுள்ளான். ஏற்றுக்கொள்தல் என்று இங்கே குறிப்பிடப்படுவது அந்த விரும்பித் தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை தான். இது மனமுவந்து தானே செயலாற்றக்கூடியதே தவிர பலவந்தமாய் திணிக்கப்படுவதன்று. இறைமறையும் இறை தூதரும் கூறிய உண்மை கோட்பாடு சரியானதுதான் என்று ஒப்புக்கொண்டு தானே முன்வந்து இறைவனுடைய விருப்பத்துக்கு அடிபணிந்து விட வேண்டும். அந்த அடிபணிதல் தான் இஸ்லாம் எனப்படுகிறது. இதுதான் யதார்த்தத்தில் வாழ்வில் இறை நம்பிக்கையின் ஈமான் பலன் ஆகும். அவ்வாறு அடிபணிந்து முழு விருப்பத்தோடு இறைவனையும் அவனது ஆட்சி அதிகாரத்தையும் ஏற்றுக்கொண்டு அவனுடைய விருப்பத்துக்கு தம்மை அர்ப்பணித்து அவனுடைய கட்டளைகளுக்கேற்ப தம் வாழ்க்கை வழிமுறையை அமைத்து கொள்ள முன்வருபவர்கள்தான் முஸ்லிம்கள் எனப்படுகிறார்கள். இறைவனின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு தம்மை அர்ப்பணித்துக் கொள்வோர் அனைவரும் ஒரே சமுதாயமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றனர். இவ்வாறுதான் முஸ்லிம் சமுதாயம் உருவாகிறது. இந்த சமுதாயம் ஓர் இலட்சிய குறிக்கோளை கொண்ட சமுதாயம். இன, நிற, வட்டார அடிப்படையில் அமைந்துள்ள பிற சமுதாயங்களில் இன்றும் மாறுபட்ட சமுதாயம் இது. தெளிவான தேர்வின் விளைவாகவும் முயற்சியின் பலனாகவும் உருவானது இது. மனித பிறவிகளுக்கும் அவற்றை படைத்தவனுக்கும் இடையே ஏற்படும் ஓர் ஒப்பந்தத்தின் விளைவு இது.
இந்த ஒப்பந்தத்தில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்வோர் இறைவனையே தம்முடைய ஆட்சியாளனாகவும் அவனுடைய வழிகாட்டுதலையே தலை சிறந்ததாகவும் அவனுடைய விலக்கல்களையே மீற முடியாத சட்டங்களாகவும் ஏற்றுக்கொள்ள சம்மதிக்கின்றவராவர். நன்மை தீமை, நல்லது கெட்டது, ஏவல் விலக்கல் பற்றி அவன் என்னென்ன கூறியிருக்கின்றானோ அவற்றை ஐயத்துக்கிடமின்றி அப்படியே ஏற்றுக்கொள்ள இணங்குபவராவர். சுருங்க கூறின் எல்லாவற்றையும் நன்கறிந்தவனாகிய அல்லாஹ்வினால் வகுக்கப்பட்டுள்ள வரையறைக்குள் தன்னுடைய விருப்பங்களை கட்டுப்படுத்தி கொள்ள இஸ்லாமிய சமுதாயம் ஒப்புக்கொள்கிறது. இதை வேறு விதமாகச் சொல்வதானால், ஒரு முஸ்லிம் சமூகத்தில் இறைவனின் விருப்பம்தான் சட்டத்தின் மூல ஆதாரமேயொழிய மனிதனின் விருப்பமல்ல. இத்தகைய சமூகம் ஒன்று தலையெடுக்கும் பொழுது ஷரியத் என்று கூறப்படும் வாழ்க்கை திட்டத்தை இறைவேதமும் இறை தூதரும் அதற்கு வகுத்தளிக்கின்றனர். அந்த சமுதாயம் தான் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி அத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்க கடமைப்பட்டிருக்கிறது. ஆதலால் தான் தன் பெயருக்கு தகுதியுள்ள எந்த ஒரு முஸ்லிம் சமுதாயமும் ஷரியத்துக்கு மாற்றமான எந்த வாழ்க்கை திட்டத்தையும் உள்ளுணர்வோடு பின்பற்றக்கூடும் என்று எண்ணி பார்க்கவும் முடியாது. அப்படி ஏதேனும் ஓர் முஸ்லிம் சமுதாயம் நடந்து கொண்டால் அதன் விளைவாக ஒப்பந்தம் தானாக முறிந்து அச்சமுதாயம் முழுமையும் இஸ்லாத்துக்கு புறம்பானதாகிவிடும். ஆனால் தனிப்பட்டவர்களின் அன்றாட வாழ்வில் ஏற்படும் தவறு, சிறு பாவங்கள், வரம்பு மீறல்கள் ஆகியவற்றுக்கும் ஷரியத்திற்கு எதிராக வேண்டுமென்றே செய்யப்படுகின்ற கலக்கத்துக்கும் இடையே உள்ள வேற்றுமையை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். முன்னது உடன்பாட்டை முறிக்கும் செயலாய் கருதப்படுவதில்லை, பின்னதோ நிச்சயமாக உடன்பாட்டை முறிக்கும் செயலாகும். இங்கே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு இஸ்லாமிய சமுதாயம் ஷரியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என உள்ளுணர்வோடு முடிவு செய்து சொந்தமாக சட்டத்திட்டங்களை வகுத்து கொண்டால் அல்லது ஷரியத்தின் புறம்பான இடங்களில் இருந்து அவற்றின் சட்டத்திட்டங்களை கடன் வாங்கி கொண்டால் அதுதான் இறைவனோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை முறித்து கொள்வதும் தன்னை இஸ்லாமிய சமுதாயம் என்று அழைத்து கொள்ளும் உரிமையை இழப்பதும் ஆகும். இஸ்லாமிய வாழ்க்கை நெறியின் குறிக்கோள்களும் சிறப்பு கூறுகளும். இனி ஷரியத் கூறுகின்ற வாழ்க்கை திட்டத்தை சற்று புரிந்து கொள்ள அதன் அடிப்படைகளையும் குறிக்கோள்களையும் பற்றிய தெளிவான அறிவு பெற முயல்வது மிகவும் அவசியமாகும். நல்லொழுக்கங்களின் அடிப்படையில் மனித குல வாழ்வை அமைப்பதும் தீயொழுக்கங்களில் இருந்து அதனை விடுவிப்பதும் தான் ஷரியத்தின் முதன்மையான குறிக்கோள். மனித குலத்தின் மனசாட்சியினால் நற்பண்புகள் என்று எல்லா காலங்களிலும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளவற்றை இந்த நல்லொழுக்கம் எனும் சொல் குறிக்கிறது. அதே போன்று மனிதனால் தீயவை என்று என்றைக்குமே வெறுத்து ஒதுக்கப்பட்டு வந்துள்ள எல்லா பாவச் செயல்களையும் தீமைகளையும் இந்த முன்கராத் எனும் சொல் சுட்டி காட்டுகிறது. சுருங்க கூறின் பொதுவான மனித இயல்புகளுக்கும் அதன் தேவைகளுக்கும் இசைவானது நல்லொழுக்கம், அதற்கு நேர்மாறானது தீயொழுக்கம்.
இவற்றை பற்றிய ஷரீஅத் உறுதியான விளக்கங்களை அளித்து அவற்றையே தனி மனிதர்களும் சமுதாயங்களும் நிலையான சட்டங்களாய் கடைபிடித்து ஒழுக வேண்டுமென்று அறிவிக்கிறது. நல்லொழுக்கம், தீயொழுக்கம் ஆகியவை பற்றிய பட்டியலை கொடுப்பதுடன் தன் பணியை ஷரீஅத் நிறுத்தி கொள்ளாமல் தீயொழுக்கம் புகுந்து மனித வாழ்வை நாசமாக்காமல் இருக்கவும் நல்லொழுக்கம் செழித்து வளரும் வண்ணமும் முழு வாழ்க்கை திட்டத்தையும் அது வகுத்தளிக்கிறது. இதை சாதிப்பதற்காக நன்மை வளர்ப்பதற்கு ஊக்கமளிக்கும் விஷயங்களை எல்லாம் தன்னுடைய திட்டத்தில் விவரித்து அதன் வளர்ச்சி பாதையில் ஏற்படும் தடைகளை அகற்றுவதற்கு மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகளையும் ஷரீஅத் எடுத்துரைக்கிறது. நன்மைகளை ஊக்குவிக்கும் வழிமுறைகளும் வகைகளும் கொண்ட ஒரு நல்லொழுக்கவியல் பட்டியலையும் நன்மைக்கு தடையாகவும் முட்டுக்கட்டையாகவும் இருப்பவற்றை அகற்றும் கட்டளைகள் கொண்ட மற்றுமொரு ஒழுக்க வரம்பு பட்டியல்களையும் இந்த நடைமுறை உண்டாக்கி கொடுக்கிறது. இது போன்றே தீயொழுக்க பட்டியலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனித வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் நன்மை, ஒழுக்கம், உண்மை ஆகிய உரிய பண்புகள் தடையின்றி வளர்வதற்கு ஏற்ற வழியில் இஸ்லாமிய சட்டத்தின் வடிவத்தை ஷரீஅத் உருவாக்கியுள்ளது. எல்லா பக்கங்களிலும் அது நன்மை பயக்கும் சக்திகளை முழு அளவில் செயல்பட வைக்கிறது. அதே சமயம் ஒழுக்கத்திற்கான பாதையில் உள்ள தடைகளை எல்லாம் அது அகற்றுகிறது. மேலும் தீயொழுக்கத்தை தடுப்பதன் மூலம் அது உருவாகி வளர்வதற்கான காரணங்களை அகற்றுவதன் மூலமும் ஒரு சமுதாயத்துக்குள் அது நுழைகின்ற வழிகள் அனைத்தையும் அடைப்பதன் மூலமும் அது தலை தூக்காமல் இருப்பதற்காக மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமும் தன் சமுதாய திட்டத்திலிருந்து எல்லா தீமைகளையும் அகற்றிவிட ஷரியத் முயற்சி செய்கிறது. நல்லொழுக்கம். நல்லொழுக்கத்தை ஷரியத் மூன்று வகைகளாக பிரித்திருக்கிறது. அவை கட்டாயம் கடைபிடிக்கப்பட வேண்டியவை, செய்ய வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டவை, அனுமதிக்கப்பட்டவை. ஷரியத் கட்டாயமாக்கியுள்ள ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும். அவற்றை பற்றி ஷரியத் தெளிவான உறுதியான கட்டளைகளை வழங்கியிருக்கிறது. முஸ்லிம் சமுதாயம் எந்தெந்த ஒழுக்கங்களை கடைபிடித்து ஒழுக வேண்டுமென்று ஷரியத் தூண்டுகிறதோ அவை நன்மையும் மேன்மையும் மிக்கவையாகும். இவற்றில் பல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள்மொழிகளில் இருந்து ஊகித்துணர்ந்த பரிந்துரைகளாகவும் சில தெளிவான வேண்டுகோள்களாகவும் இருக்கின்றன. இவற்றை தவிர ஷரியத்தில் வகுத்து கொடுத்திருக்கின்ற வழிமுறைகளில் சிலவற்றை ஊக்குவித்து வளர்ப்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மற்றவை அவற்றை பேணி காக்கவல்ல ஒழுக்க சீலர்களின் பொறுப்பிலோ சமுதாயத்தின் பொறுப்பிலோ விடப்பட்டு ஷரீஅத்தினால் பரிந்துரை மட்டுமே செய்யப்பட்டிருப்பவையாகும். அடுத்து அனுமதிக்க தகுந்தவற்றை பற்றி பார்ப்போம். திட்டவட்டமாக கூறுவதானால் ஷரீஅத்தின்படி விலக்கப்பட்டவை என்று சுட்டி காட்டப்படாத எதுவும் அனுமதிக்கத்தக்க ஒழுக்கத்தைச் சேர்ந்ததாகும். அதை அனுமதித்திருப்பதாகவோ பேணுவதும் பேணாமல் இருப்பதும் தம்முடைய விருப்பத்திற்கே விடப்பட்டிருப்பதாகவோ சுட்டி காட்டப்பட்டிருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. அதை சுட்டி காட்டாமல் விட்டிருப்பதால் தடுக்கப்பட்டவை என்று ஷரீஅத்தினால் திட்டவட்டமாக குறிப்பிட்டவற்றை தவிர மற்ற எல்லாமே ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அனுமதிக்கப்பட்டவையாக இருக்கும். அந்த அளவுக்கு அனுமதிக்கத்தக்க ஒழுக்கங்களில் எல்லை விரிகிறது. மேலும் இத்துறையில் நம்முடைய காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் தக்கவாறு ஷரீஅத்துக்கு இணக்கமான விதிகளை நம் விருப்பப்படி வகுத்து கொள்ள முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. தீய ஒழுக்கம் முன்கராத். தீய ஒழுக்கங்கள் இஸ்லாத்தினால் தடை செய்யப்பட்டவை இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அவை ஹராம், திட்டவட்டமாக விலக்கப்பட்டவை, தடுக்கப்பட்டவை; மக்ரூஹ், விரும்பத்தகாதவை எனப்படும். ஹராம் என்று அறிவிக்கப்பட்ட எதையும் செய்யவே கூடாதென தெளிவாகவும் கட்டாயமாகவும் முஸ்லிம்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. விரும்பத்தகாத விஷயத்தில் ஊக உணர்வினாலோ குறிப்பிட்டு காட்டப்பட்டிருப்பதன் மூலமாகவோ ஏதேனும் ஒரு வகையில் ஷரீஅத் தனது விருப்பமின்மையை வெளிப்படுத்தி அதன் அளவையும் சுட்டி காட்டுகிறது. எடுத்துக்காட்டாக, சில விரும்பத்தகாத விஷயங்கள் கட்டாயமாக விலக்கப்பட்டவையை அடுத்திருக்கும், மற்றவையோ அனுமதிக்கத்தக்க செயல்களை நெருங்கியிருக்கும். உண்மையில் கட்டாயமாக விலக்கப்பட்டிருக்கின்றவற்றுக்கும் அனுமதிக்கத்தக்கவற்றுக்குமிடையே உள்ள எண்ணிக்கை மிக அதிகமாக பரந்து விரிகிறது. மேலும் சில விரும்பத்தகாத விஷயங்களை தடுப்பதற்கு ஷரீஅத்தில் சில தெளிவான நடவடிக்கைகள் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் மற்ற விஷயங்களில் அப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்து கொள்ளும் பொறுப்பு தனிப்பட்டவர்களிடமோ சமுதாயத்தின் சொந்த யுக்திக்கோ விடப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய கோட்பாட்டின் சிறப்புகள். நம்முடைய தனிமனித வாழ்வையும் கூட்டு வாழ்வையும் ஒழுங்குபடுத்துவதற்கு ஷரீஅத் திட்டவட்டமான வழிகளை வகுத்திருக்கிறது. மார்க்க கடமைகளை பேணுதல், அவரவர் குணம், ஒழுக்கம், பண்பாடு, குடும்ப உறவு, சமூக பொருளாதார விவகாரங்கள், நிர்வாகம் போன்றவற்றோடு மக்களுடைய கடமைகள், உரிமைகள், நீதி பரிபாலனம், போர், சமாதானம் பற்றிய விதிகள், சர்வதேச தொடர்புகள் ஆகிய பல்வேறு கூறுகளையும் இந்த நெறி தழுவியிருக்கிறது. சுருங்க கூறின் மனித வாழ்வின் அனைத்து துறைகளையும் அது ஆட்கொண்டிருக்கிறது. நல்லவை கெட்டவை எவை எவை என்பதை, நலனும் பலனும் அளிக்க வல்லவை எவை, தீங்கும் கெடுதலும் விளைக்க வல்லவை எவை, போற்றிப் பேணி வளர்க்க வேண்டிய நல்லொழுக்கங்கள் எவை, வெறுத்து விலகி அவற்றிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள வேண்டிய தீய ஒழுக்கங்கள் எவை என்பதை கட்டுப்பாடின்றி நாமாகவே கை கொள்ள வேண்டிய தனிமனித சமூக நடவடிக்கைகளின் துறை எது, அதன் எல்லைகள் எவை என்பதை அத்தகைய ஆற்றல் வாய்ந்த ஒழுங்கான சமுதாயத்தை உருவாக்க எத்தகைய வழிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும், எத்தகைய வழிகளை நாம் தவிர்க்க வேண்டும் என்பனவற்றையெல்லாம் அந்த நெறி தெளிவாக அறிவிக்கிறது. ஷரீஅத் என்பது அனைத்தையும் தன்னகத்தே கொண்ட ஒரு முழுமையான வாழ்க்கை நெறிக்கான திட்டமாகும். இதில் மிகையோ குறையோ ஏதுமில்லை. ஷரீஅத்தின் மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சம் அது அனைத்து கூறுகளையும் கொண்ட ஒரு முழுமையான வடிவம் ஆகும். இஸ்லாம் கூறுகின்ற வாழ்க்கை திட்டம் முழுவதும் ஒரே உணர்வோடு கூடிய உயிரோட்டமுள்ளதாகும். ஆதலால் அத்திட்டத்தில் தன்னிச்சையாக எதையும் தனியாக பிரிப்பது, அந்த உணர்வுக்கும் இஸ்லாமிய அமைப்புக்கும் பாதகம் ஏற்படுத்தும் செயலாகும். இந்த விஷயத்தில் அதை மனித உடலின் உறுப்புகளுக்கு ஒப்பிடலாம். மனித உடலில் இருந்து ஒரு காலை தனியாக துண்டித்து எடுத்து அக்காலை எட்டில் ஒன்று மனிதன் என்றோ ஆறில் ஒன்று மனிதன் என்றோ கூற முடியாது. ஏனெனில் உடலில் இருந்து பிரிக்கப்பட்ட அக்கால் தனக்குரிய பணியை நிறைவேற்றுவதில்லை. மேலும் அதனை ஒரு மிருகத்தினுள் பொருத்தி அது மனிதனாகிவிட்டது என்று கூறவும் முடியாது. அதே போன்றே உயிருள்ள உடலில் அந்தந்த உறுப்புகள் அமைந்துள்ள இடத்தையும் அவற்றின் பயனையும் சீர்தூக்கி பார்க்காமல் தனித்தனியாக ஒரு மனிதனின் கண், மூக்கு, கை ஆகிய உறுப்புகளின் அழகையும் திறனையும் பயனையும் பற்றிய சரியான மதிப்பீட்டுக்கு நாம் வர முடியாது. ஷரீஅத்தினால் வரையறுத்து வழங்கப்பட்டுள்ள வாழ்க்கை திட்டத்துக்கும் இது பொருந்தும். இஸ்லாம் என்பது அதன் எந்த ஒரு தனிப்பாகத்தையோ பாகங்களையோ குறிப்பிடாமல் வாழ்க்கை திட்டம் முழுவதையுமே குறிக்கிறது. ஆதலால் ஷரீஅத்தின் முழு அமைப்பையும் கருத்தில் கொள்ளாமல் அதன் பல்வேறு பாகங்களையும் ஒன்றிலிருந்து ஒன்றை தனித்தனியாக பிரித்து பார்ப்பது சரியல்ல. எந்த ஒரு தனி உறுப்பையும் தனியாக எடுத்து அதை எந்த ஓர் இஸ்ம் இடமும் பிணைத்து பார்ப்பது என்பது பயனற்றது. வாழ்க்கை அமைப்பு முழுவதுமே இதர தத்துவங்களின் அடிப்படையில் அமைக்கப்படாமல் முழுக்க முழுக்க ஷரீஅத்தின் படியே அமைக்கப்படும் பொழுதுதான் அது அருளும் நன்னெறி நடைமுறைக்கு எவ்வளவு எளிதானது, மனித இயல்புகளுக்கு எவ்வளவு இசைவானது என்பதையும் மனித குலத்துக்கு எத்தகைய கொடைகளை வழங்க வல்லமை பெற்றது என்பதையும் உணர முடியும்.